இருக்கு. என்ன காரணம்? தேவர்கள் நாடு முழுவதும் சிதறி கிடக்குறாங்க, எங்கேயும் வன்னியர் மாதிரி பெல்ட்டா இல்ல. அதே மாதிரி திருமாவளவன் வந்து என்ன சேர்க்க போறேன்னு ஒன்னா சேர்த்தாரு, ஆனால் சிதறி கிடக்கிறார்கள், ஒர்க் அவுட் ஆகல. அது மாதிரி கிருஷ்ணசாமி என்று சேர்க்க போறேன்னு நினைஞ்சாரு, அவர் ஒரு பக்கம் புறப்பட்டு போனாரு, எல்லா பக்கமும் நம்மள மாதிரி சிதறி கிடக்குறாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அப்ப நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? நம்ம ராமதாச புலியை பார்த்து பூனை சூடு போட்டு சொல்லுவாங்க. புலி வரி வரியா இருக்குன்னா அது அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட், அது இயற்கை. பூனையும் சூட போட்டுக்கிட்டு எனக்கும் வரி இருக்குன்னு சொன்னா ஒத்துக்க முடியுமா? அந்த மாதிரி ராமதாஸை பார்த்து கேரளாவை பார்த்து நம்ம சூடு போடக்கூடாது. தேர்தலில் நின்றீங்க, அதோட நீ உங்களுக்கு சமாதி கட்டியாச்சுன்னு அர்த்தம். அப்ப நீ கேட்கலாம், இடஒதுக்கீடு என்ன ஆச்சு? அப்ப நீங்க தான் கேட்கறீங்க, கல்வியில கேட்கறீங்க, வேலை வாய்ப்புல கேட்கறீங்க, அரசியல் அதிகாரத்தில் இடஒதுக்கீடு கேட்கறீங்களே, சட்டசபையில கத்தணுங்கிறீங்களேன்னு கேட்கறீங்க. அதை தான் நிறைய பேர் தப்பா புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க. இடஒதுக்கீடு கேட்கிறோம்னா என்ன அர்த்தத்துல கேட்கிறோம்? 9 வருஷமா அந்த அர்த்தம் எல்லாருக்கும் புரிஞ்சிருந்துச்சு நிர்வாகிகளுக்கு. இப்ப புரிந்தும் புரியாமல் வேற அர்த்தம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். என்ன அர்த்தத்துல கேட்டோம்? இடஒதுக்கீடு நம்ம கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம் என்றால், இந்த நாட்டில் விகிதாச்சார அதாவது ரிசர்வ் என்ற அடிப்படையில் எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறோம். ரிசர்வ் வழங்குதா? இப்ப தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குன்னு வைங்களேன், ஒரு 40-45 தொகுதி தலித்துக்குன்னு ஒதுக்கி வச்சிருக்கான். ரிசர்வ் நம்பர் கரெக்டா ஆகும் இல்ல, ரிசர்வ் தொகுதி ஒதுக்கி வச்சிருக்கான். அந்த தொகுதியில தலித்து தான் நிக்க முடியும். முஸ்லீம் மெஜாரிட்டியா இருந்தாலும் தலித் தான் நிக்க முடியும். திமுக தலித்து தான் நிப்பாட்டும், அண்ணா திமுக தலித்து தான் நிப்பாட்டும், காங்கிரஸ் தலித்து தான் நிப்பாட்டும், தேவர் கட்சி போய் நிப்பாட்டினா தலித்து தான் நிப்பாட்டும், ராமதாச நிப்பாட்டினாலும் தலித் எழில்மலையை தான் நிப்பாட்ட முடிஞ்சு. எங்க சிதம்பரத்துல சிதம்பரம் ரிசர்வ் என்ற ஒரு பெயரை பெற்று விட்டீர்களேயானால் அந்த தொகுதியிலிருந்து யார் தான் வருவா? தலித்து தான் வர முடியும் அப்படின்னு ஒரு கோட்டா ஒதுக்கி கொடுத்துறான். அந்த மாதிரியான ஒரு முறை நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமுமுக துவக்க காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள கோரிக்கையை மறந்துவிட்டு உங்களுக்கு தப்பு வியாக்கியானம் இப்ப கொடுக்கப்பட்டு நம்ம இடஒதுக்கீடு கேட்டோமே, அதையா கேட்டோம்? அதை ஒரு காலத்திலையும் கேட்கவே இல்லை. கேட்டோம், முஸ்லீமுக்கு கொண்டு ஒதுக்கு 33 தொகுதியை, அதுல முஸ்லீம் மட்டும் தான் நிற்போம். அப்ப என்னவாகும்? கண்டிப்பா முஸ்லீம் போயிடுவான். திமுகவிலையும் முஸ்லீம் போவான், அண்ணா திமுக ஜெயிச்சாலும் முஸ்லீம் தான், சுயேட்சை இருந்தாலும் முஸ்லீம் தான். அங்க விளையாண்டு பார்க்கலாம். அப்படி தந்த பிறகு என்ன செய்யலாம்? எப்படி இருந்தாலும் முஸ்லீம் தான் போக போறான், நம்ம நின்று பார்ப்போம் பார்த்தா நம்ம தோத்தாலும் முஸ்லீம் தான் போக போறோம், ஜெயிச்சாலும் முஸ்லீம் தான் போக போறாங்கிற ஒரு நிலைமை ஏற்படும். நாம கேட்கிற இடஒதுக்கீடு அதுதான், ரிசர்வ் தொகுதி வேண்டும். தலித்துகளுக்கு கொடுக்க சட்டத்தில் இடம் இருக்குமானால் முஸ்லீம்களுக்கு ஏன் கொடுக்க கூடாது? எங்களுக்கு 30 தொகுதியை போடுப்பா, 108 பார்லிமெண்ட் தொகுதியை விடு, 540 தொகுதி இருக்குல்ல, 20% நாங்க இருக்கிறோம்ல, 108 தொகுதி எங்களுக்கு வேணும்ல, 108 நாங்கள் ஒரு காலத்திலையும் பார்லிமெண்ட்டுக்கு போக முடியல, 108 தொகுதியை கணக்கு பண்ணி இதெல்லாம் முஸ்லீம் தொகுதியில் ஒதுக்கு. அதைத்தான் நம்ம கேட்கிறோம். நாம கேட்பது தமுமுகவுடைய கோரிக்கை என்னங்கிறது இப்ப தமுமுகவில் இப்ப இருக்கிற நிர்வாகிகளுக்கு நம்ம சொல்ற அளவுக்கு ஆக்கிட்டாங்க, தெரியும் அவங்களுக்கு. இந்த தேர்தல் நின்று சீட்டு கேட்கறதுக்காக வேண்டிய அரசியல் அதிகாரத்தை பேசவே இல்லை, போட்டியிட மாட்டோம்னு சொன்னோம். ரிசர்வ் தொகுதி தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய மார்ச் 21 பேரணியில கூட நான் அதான் சொன்னேன். நாங்கள் எந்த அடிப்படையில் அரசியல் அதிகாரம் கேட்கிறோம்னா இந்த அடிப்படையில் தான் கேட்கிறோம். ரிசர்வ் தொகுதி ஒதுக்கிட்டாங்க, அதை போராடி வெற்றி பெற்று கொடுத்தோம்னு சொன்னா முஸ்லீம் உள்ள போயிட்டே இருப்பான்.
இந்த உரிமையை நீங்கள் அந்த தொகுதியை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு அம்பேத்கர் போனாலும் அம்பேத்கர் இயக்கங்கள் போனாலும் தலித்துகள் உள்ள போயிட்டு இருக்கானா இல்லையா? ஒரு அளவுக்கு மேல கொடுமை வரும் ஒன்னா சேர்ந்துருவானா இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள் கண்டுகொள்ளாம இருந்தாலும் கொடியங்குளத்துல கலவரம் நடக்கும்போது 100 தலித் எம்எல்ஏ நின்று பாராளுமன்ற கலக்கினால கட்சியெல்லாம் மறந்துட்டு, அப்ப அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தா உள்ள போகணும். 108 எம்பி உள்ள உடனே போனான்னு சொன்னா அப்படி ஒரு நெட்வொர்க் உண்டாக்கிக்கலாம். பெரிய விஷயங்கள் வரும்போது போங்கட கட்சியாவது மண்ணாவதுன்னு சொல்லிட்டு நின்றான்னா ஒரு பெரிய காரியம் சாதிக்க முடியும். நாம கோருவது ரிசர்வேஷனுக்கு பாடுபடணும். கோரிக்கையை மறந்தீங்க, நீங்க 4 பேர் எம்எல்ஏ எம்பி அவர் ஆசைப்பட்டீங்கன்னு முடிஞ்சு வச்சுக்காத அப்படின்னு நாங்க சொல்லி கொண்டிருக்கிறோம். அதனால தயவு செய்து தேர்தல் ஆசை வைக்காதீங்க.
அந்த மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
யார்கிட்ட சொன்னோம்? நம்ம என்ன சொன்னோம்னு கேட்டா அது சரி, அது கேளு.
அப்படி ஒரு மொட்டை பிரச்சாரம் வேற வந்து ஒரு மொட்டை நோட்டீஸ் வேற வந்திருக்குது.
ரைட் ரைட், அது மட்டும் சொல்றேன்.
அதே மாதிரி அந்த
என்ன வந்திருக்குது?
சம்பந்தப்பட்டு வெளியிட்டவர்கள் வந்து உங்களோட முபாலா செய்யறது கூட ரெடியா இருக்கிறாங்க.
சரி, என்ன மொட்டை பிடிச்சன், என்ன கருத்து அது?
ஃபதுலுல் அலிங்கிற ஒரு நபர்
என்ன கருத்து வச்சாங்க மொட்டை பிடிச்சன்ல?
அது அந்த இதுல வந்து நீங்க வந்து காட்டி கொடுத்தது இல்ல, இந்த இதுக்காண்டிய வசூல் செய்து கொண்டு இருக்கிற வந்து அவங்க தவறான முறையில அதை உபயோகப்படுத்துறாங்க, கரெக்டான இதுல போய் ரீச் பண்ண இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மொட்டை.
காட்டி கொடுத்தோண்டு. சரி, அது சொன்னது தானே. அதை நிரூபிக்க முபாலா வேண்டியில்லை. நாங்க சொன்னோம், சொன்னது கேட்கும் சொல்ல இல்லைன்னு மறுத்ததானே முபாலா சொன்னோம். என்ன சொன்னோம்? இந்த கோவையில் உள்ள சிறைவாசிகளுக்காக வேண்டி உதவி செய்வதாக சொல்லி பீலி என்று ஒரு அமைப்பு உருவாக்கினார்களா இல்லையா? தெரியுமா? ஞாபகம் இருக்கா? அதன் பேர்ல வசூல் செஞ்சார்களா இல்லையா? வசூல் கொடுங்கன்னு விளம்பரம் எல்லாம் பண்ணார்களா இல்லையா? அது என்ன ஆனது? அந்த மக்களை சொல்லி நாங்க வசூலே பண்ணல. நாங்கள்லாம் சேர்ந்து இருக்கிற காலத்துல தமுக வசூல் பண்ணவும் இல்லை, Thowheedh ஜமாத்தும் அவங்க பேரை சொல்லி நாங்க எந்த வசூலும் பண்ணவே கிடையாது. அவங்களுக்கு தாங்க வாங்கி நாங்க தின்றுட்டு போகல. அதே நேரத்தில் அவங்களுக்கு உதவி செய்வதாக ஒரு அமைப்பு இறங்கினார்கள். சிறை சிறையா போய் சந்தித்தார்கள், அவங்களுடைய ஒப்புதலையும் பெற்றார்கள். கோயம்புத்தூர் ஜெயிலுக்கு போனாரு, அவங்கள பார்த்தாரு, அவங்கள்ட்ட பேசினாரு, அவங்க சம்மதம் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு பீலி என்ற ஒரு அமைப்பு அமைக்கினார்கள். அவங்களுடைய பத்திரிகையில கூட நினைஞ்சாங்க, அதுக்கு உதவி செய்யுங்கள் விளம்பரம் செய்தார்கள். நாட்டின் பல பகுதிகளில் அது வசூலும் செய்தார்கள். இப்ப நம்ம என்ன சொன்னோம்? அப்படி ஏற்கனவே வசூலித்த அந்த தொகை அவர்களுக்கு சென்று அடைந்ததா? அடைந்திருந்தால் அவர்கள் ஏன் அரசாங்க வக்கீல் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? இதை நம்ம கேட்டோம். இந்த கேள்வி இல்லைன்னா அப்ப பீலின்னு நான் வசூல் பண்ண கணக்கு தாங்க. இதுக்கு என்ன முபாகலா? சொன்னதை மறுத்ததானே முபாகலா. நான் சொன்னேங்கிறேனே, இப்பவும் சொல்றேன், எங்கேயும் சொல்லுவேன். நீங்க கணக்கை கொண்டாந்தாங்க ஆட்டின முபாலாக்கு வேலை கிடையாது. முபாலாக்கு செய்ய வேண்டியது முபாலா செய்வோம். இதுல கணக்கு தான் தரணும். ஆமா, பீலி நாங்க வசூல் பண்ணோம், இந்த வந்த ரூபா கொடுத்தது இவ்வளவு, வெளியிட்டீங்களா இது வரைக்கும்? இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, வசூல் பண்ணி ஒழுங்கா செய்யறா இருந்தா எல்லாருக்கும் செய்யணும். அது ஒழுங்கா போய் சென்றடையுதா என்று விசாரித்து உதவுங்கள் என்று நான் சொல்றேன். இந்த செய்தி பொய்ன்னா யார் வேணாலும் என்கிட்ட வந்து வாதம் பண்ணுங்க.
இதனால நாம சொன்னது உண்மைதான். நாம என்ன சொல்லியிருக்கிறோம்? உதவி செய்யறதா இருந்தால் கரெக்டா போய் சென்றடையுமா என்பதை உறுதி செய்து கொண்டு செய்யுங்கள். இந்த குழப்பத்துக்காக நாங்கள் இதை தெளிவுபடுத்துறோம். அவ்வளவுதான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
நடத்திட்டு இருக்காங்கல்ல, இப்போ அவங்களுக்கு நம்ம வந்து தமிழ்நாடு முஸ்லீம் வந்து பரிந்துரை செஞ்சுச்சுல்ல, இப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து உதவி செய்யலாமா?
அதாவது அவர்கள் வந்து குண்டு வெடிப்புல சம்பந்தப்படாத இயக்கத்துக்காரங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரிமார்க் ஒன்றும் வரல. அந்த குரூப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தின்னுட்டாங்க போயிட்டாங்கன்னு வரல. இன்னும் சொல்ல போனால் அதுல சம்பந்தப்பட்டவங்க தான் அதுல இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தார்கள் அவங்க எடுத்து பாதி பேரை விட்டுட்டாங்க, பாதி பேருக்கு செஞ்சுட்டாங்க, எங்களை விட்டுட்டு உங்களை எடுத்துட்டாங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் அதுல வரல. வரலன்னா நீங்க நல்லா செஞ்சுட்டு போகலாம். வந்ததுனால கவனமா செய்யுங்கிறோம். உதவியை செய்யக்கூடாதுன்னு நாங்க சொல்லல, கவனமா செய்யணும். ஏன்னா முறைகேடுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது, அதுதான் நம்ம சொல்றோம்.
முகமது ஆரிஃப், நிலக்காடு. ஜக்காத் விஷயம் நீங்க ஃபத்வா கொடுத்தீங்கல்ல, வாழ்நாள்ல ஒரு முறை கொடுத்தா போதும் இல்ல, இதுக்கு வந்து அது போய் கேட்கல. அதுக்கு வந்து நான் பிலால் பிலிப் வந்து அங்க உங்கள்ட்ட வந்து டிஸ்கஷன் பண்றதுக்காக கூப்பிட்டோம், நீங்க வர மறுத்ததா வந்து குற்றச்சாட்டு வந்து.
அவர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த ஜக்காத் சம்பந்தமா பிலால் பிலிப்ஸ் விவாதத்துக்கு என்னை கூப்பிட்டதாகவும், இந்தியாவுக்கு வந்திருக்கும் பொழுது கூப்பிட்டதாகவும், நான் வந்து அதை மறுத்து விட்டதாகவும் இங்கே ஒரு பிரச்சாரம் நடப்பதாக வேற சில சகோதரர் வழியாகவும் கேள்விப்பட்டேன். சகோதரர் நல்ல நேரத்தில், அதான் நல்ல நேரத்தில் அந்த கேள்வியை சகோதரர் கேட்டிருக்கிறார். அதாவது பிலால் பிலிப்ஸ் என்பவர் வந்து இந்தியாவில் IIM என்ற ஒரு அமைப்பின் மூலமாக அழைக்கப்பட்டு ஒரு பொது நிகழ்ச்சிக்காக இணைஞ்சிருந்தாரு, வந்திருந்தார், Bayan செய்வதற்காக வந்திருந்தார். வந்தவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, நம்மளையெல்லாம் சந்தித்து ஒரு ஃப்ரெண்ட்லி அதை பத்தி பேசுறதுக்கு பதிலாக மேடையில ஏறி அந்த ஜக்காத்தை பற்றி சொல்லும்போது ரொம்ப கடுமையான முறையில அதை ஒரு பப்ளிக் இஷ்யூவாக ஆக்கி நம்ம ஒரு தப்பான கருத்துல இருக்கிற மாதிரியான ஒரு கேள்வி பதில சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அப்படி சொல்லிட்டாரு, அவர்கிட்ட நம்ம கலந்து பேசணும் அப்படின்னு சொல்லி என்ன கூப்பிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், கலந்து பேசுறது வேற, விவாதம் வேற. இப்ப அவர் வந்து பப்ளிக்ல வச்சுட்டார். ரூமுக்குள்ள உட்கார்ந்து கலந்து பேசினா அதை வச்சது வச்சதுதான். அவர்கிட்ட பேசுறதா இருந்தா பகிரங்க விவாதமா தான் நான் பண்ணுவேன். நான் சொன்னது ரூமுக்குள்ள வச்சு பேச என்ன கூப்பிட்டாங்க. நீ ரூமுக்குள்ள வச்சு பேசுறா இருந்தா மேடையில பதில் சொல்ல முந்தி அதை செஞ்சிருக்கணும். இவ்வளவு பேரையும் கூப்பிட்டு நான் ஒரு வழிகேட்டில் இருக்கேன்னு சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் ரூம்ல பேசுவோம்னா நீங்க எந்த கருத்துல போவீங்க? நான் வழிகேடுங்கிற அந்த கருத்தோட போவீங்க. அப்ப எந்த மக்கள் மத்தியில விளம்பரம் பண்ணி கூட்டம் போட்டீங்களோ அந்த மாதிரி இது சம்பந்தமா விவாதம் நடக்கணும், விளம்பரம் பண்ணணும். அவர் எதிரணியில நிக்கணும், நான் ஒரு அணியில நிக்கணும். விவாதமா பண்ணுவதாக இருந்தால் நான் வருவேன். ரூமுக்குள்ள வச்சு பேசுறதா இருந்தால் அவர் பப்ளிக் பண்ணாம இருந்திருக்கணும். நம்மளை பத்தி அது ரொம்ப பயங்கரமான வழிகேட்டில் இருக்கிறதாகவும் உலகத்துல யாரும் சொல்லாத சொல்லிவிட்டாரு அது மாதிரிலாம் சொல்லாம இருந்திருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். இது நடந்த விஷயம். அதுக்கப்புறம் சென்ற ஆண்டு பீஸ்ங்கிற ஒரு கண்காட்சி நடத்தினாங்க இல்லையா, அதுக்கு அவர் வருவதாக இருந்தார். அப்போ நான் விடாம என்ன பண்ணேன்னு கேட்டா, அதை நடத்தக்கூடிய ஜிஃப்ரி காசிம் என்ற ஒரு சகோதரர் IIM என்ற நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் தான் அது ஆர்கனைசர்ல ஒரு ஆளா இருக்கிறார். அவருக்கு போனை போட்டு, இந்த மாதிரி உங்களுடைய இன்விடேஷன்ல பார்த்தேன், பிலால் பிலிப்ஸ் வருவதா இருக்கிறது, இந்த ஜக்காத் சம்பந்தமாக தேவையற்ற பித்னாக்களை பொய் பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு வந்து ஒரு அரங்கத்திலாவது, பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் ஒரு அரங்கம் குறைஞ்சபட்சம் வீடியோ எடுக்கணும், ஒரு 100 பேராச்சும் இருக்கணும். அதை வச்சு நான் போட்டு காட்டிக்கலாம்ல. ஒரு அரங்க அளவிலாவது அவரோட நான் வந்து விவாதம் பண்ணணும். அது சம்பந்தம் அவர் உண்மையை சொன்னார். அவர்